இன்னைக்கு வந்து நோய் வருவதற்கான காரணங்கள் முன்பு இருந்ததை விட கூடியிருக்கு நண்பர்கள் சக்கரவியாதிக்கு புதுசா ஒரு காரணத்தை சொல்லியிருக்காங்க மரபு ரீதியா வந்தா வரும் மன அளந்தரதா வரும் அதிகமா இனிப்பு சாப்பிட்டா வரும் மாவு பண்ணங்கள் சாப்பிட்டா இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம் தெரியாத விஷயம் உன்னை சொல்லியிருக்காங்க என்ன தெரியுமா காற்றில் மாசுக்கள் இருந்தா சக்கரவியாதி வருவாங்க காற்றினுடைய மாசு நம்முடைய ரத்தத்துல கலந்து மூளைக்குள்ள உரைகளை தாண்டி மூளைக்குள்ள செல்வதும் வீட்டா கண்டுபிடிச்சு எந்த ஊர்ல ஏர் பொல்யூஷன் அதிகமா இருக்கும் ஊர்ல ஏர் பொல்யூஷன் குறைச்சலா ஒரு ஸ்கொயர் சென்டிமீட்டர்ல உலக சுகாதார நாற்பது இன்டர்நேஷனல் யூனிட் வந்து பார்ட்டிகல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லுது ஒரு காத்த அப்படியே மைக்ரோஸ்கோப்ல பார்த்தா ஒரு ஃபார்ட்டி யூனிட்ல மைன்யூட் மைக்ரான்ல பிக்கா பாண்ட லெவல்ல இவ்வளவு பாண்டிகள் இருக்கலாம்னு சொல்லுது நம்ம ஊர்ல எவ்வளவு தெரியுமா சென்னை தெரியும் திருச்சி அந்த தெரியல சென்னையில அம்பத்தூர் பகுதியில அப்புறம் வந்து மீனம்பாக்கம் பகுதியில கும்படி பூண்டு பகுதியில எல்லாம் எண்பத்தி எட்டு நாற்பது இருக்கலாம் அறுபது வரைக்கும் ஏற்றுக்கொள்ளலாம்னு சொல்றதுல நம்ம இருநூத்தி எண்பத்தி எட்டு வச்சிருக்கோம் டெல்லியில ஆர்கே நகரா ஆர்கே புறமா மறந்து போச்சு அடிக்கடி ஆர்கே கேட்டு கேட்டு அதுல வந்து என்ன அளவு இருக்குன்னு கண்டுபிடிச்சா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது எழுதியிருக்கான் ஏண்டா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி போகாது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மனிதன் வாழக்கூடாத இடங்கள்ல முதல் இடமா தில்லி ஆயிடுச்சு அதுக்கப்புறம் வேற விஷயம் அந்த மாதிரி ஒரு ஒரு அளவுல ரத்தத்துல இந்த காற்றுல இவ்வளவு மாசுக்கள் போய் இருந்ததுன்னா அது எவ்வளவு பாதிப்புகளை உண்டாகும் நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா நம்மை சுற்றி இருக்கிற சவால்கள் கூடி இருக்கு டெங்கு சிக்கன் முனியா இதெல்லாம் நம்ம ஊர்ல ஐம்பது அறுபது வருஷம் முன்னாடி இருந்த விஷயம்தான் ஆனா இன்னைக்கு அவை எல்லாமே எந்திரன் டூ பாயிண்ட் ஜீரோ மாதிரி டெங்கு டூ பாயிண்ட் ஜீரோ வெர்ஷன் போன தடவை வந்துச்சு எந்திரன் படம் மட்டும் இல்ல டெங்கு வரலாம் அப்படின்னு நேத்து தமிழ்நாடு அரசு வந்து எல்லா அரசு மருத்துவர்களையும் முடிக்க விட்டாச்சு டே ஊரா போய் சொல்லுங்க டெங்கு விழிப்புடன் சொல்லுங்கன்னு சொல்ல பயமா இருக்கு ஏன்னா நம்ம எல்லாம் மழை வந்து காவிரியில் தண்ணி வந்தோடனே கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு ஆனால் மருத்துவர்களுக்கு சின்ன பயம் இனிமேதான் டெங்கு வர ஆரம்பிக்கும் அப்படியே பக்கெட்ல எங்கேயாவது கொசு கடக்கான்னு பயமா இருக்கும் ஏன் பயமா இருக்குன்னா நமக்கு எந்த அளவுக்கு அறிவு இருக்கிறதோ நமக்கு எந்த அளவுக்கு இந்த ஊமியில் வாழ வேண்டும் என்பதற்காக வசதிகளை பெருக்கி கொண்டு சிந்தனையை கொண்டு இந்த பேங்க் எல்லாம் புடிச்சிட்டு வளர்றோமோ அதே மாதிரி ஒரு ஒரு பேக்டீரியா ஒவ்வொரு நுண்டுரியும் வளர்ந்து கொண்டே இருக்கு அவ எப்படியாவது இடம் பெறணும் அப்படிங்கிறதுக்காக செய்யுது பல விஷயங்களை செய்யுது தன்னுடைய உடல் கட்டமைப்பையே மாத்துது அப்படி மாற்றுனதுனாலதான் அதை மனிதனால வெல்ல முடியல அந்த சிறு நுண்ணுயிரி நினைத்தால் ஒட்டுமொத்த உலகத்தை மாற்றி விடுமோ என்று பயப்படுறாங்க இந்த வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் ஒரு பட்டியல் போட்டிருக்கான் வரக்கூடிய நாட்கள்ல எதெல்லாம் பயமுறுத்தோன்னு பார்த்தா முதல்ல மலேரியாவை போடுகிறார் மலேரியா நம்ம மறந்து இருக்கோம் ஆனா இனிமேல் மலேரியா மிகப்பெரிய அளவில் வருங்கிறான் இந்த புதிய புதிய டெங்கு மாதிரியான நுண்ணுயிர்கள் பெரிய அளவுல வருங்கிறாங்க இது இல்லாம தேமையான இருக்கக்கூடிய சில நுண்ணுயிரி கூட நீங்க பிரமாண்டமா விசுரூபம் எடுப்பா அவன் தான் எழுதுறான் சோ இப்படியெல்லாம் நான் எதற்கு சொல்கிறேன் என்றால் சவால்கள் மொத்தத்தில் கூடுகின்றன அப்ப சவால்கள் கூடும் போது அதற்கேற்றாற்போல் நம் உடம்பையும் நம்முடைய உடல் நோய் எதிர்ப்பாச்சலையும் சிறப்பாக வைத்துக் கொள்வது நம்ம அத்தனை பேருடைய கடமை அதற்கான உணவை தேர்ந்தெடுக்கணும் அதுக்கான பயிற்சிகள் வேண்டும் அதுக்கான உள்ளம் வேண்டும் இதெல்லாம் ரொம்ப முக்கியம் ஏன்னா இது எல்லாமே ஒரே கோர்ட்ல இருக்கும்போது மட்டும்தான் எதிர்கொள்ள முடியும் ஆனா நீங்க உள்ளம் அப்படி இல்லை ஒரு ஒரு விதமான மனக்குறள் அழுத்தத்திலையும் நம்ம அத்தனை பேர் இருக்கும் அவ்வளவு பேரும் மண்டையிலயும் வந்து இந்த இணையமும் இந்த வாட்ஸ்அப்பும் இந்த இணையம் கொடுத்திருக்கக்கூடிய பல வசதிகள் பெரிய சீரழிவை உண்டாங்க குறிப்பா நான் சொல்லுவேன் ஆயுஷ் ஒரு பத்து வருஷம் கூடணும்னா வாட்ஸ்அப் முதல்ல வெளியிட்டிருங்க ஏன்னா அது கொடுக்கக்கூடிய தகவல் உற்பத்தோட எவ்வளவு வேகமா தகவல் வருது அப்படியே டான் அனுப்பினோடனே ப்ளூடிக் வந்தோடனே பக்குன்னு நமக்கு ஆஹா சொன்ன விஷயம் போய் சேர்ந்துருச்சு அப்படிங்கிறான் ஆனா பல பேர் அதுல எவ்வளவு சங்கடப்படுறாங்கன்னு தெரியாது ஆபீஸ்ல இருக்க அத்தனை பேரும் குரூப் வச்சிடறாங்க ஒரு பத்து பேர் வேலை செய்யறாங்க ஒரு குரூப்ல போட்டு அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் குரூப்ல வச்சு காலையில அஞ்சரை மணிக்கு அனுப்புறேன் அவன் வேலை செய்யறவங்க ஒரு பரபரப்பாய் ஐயோ காலையில அஞ்சரை தெரிஞ்சிருச்சு விஷயம் அப்படின்னு சொல்லி ஒரு காலை ஐந்துல இருந்து இரவு பனிரெண்டு மணி வரைக்கும் அந்த பணியில் இந்த வாட்ஸ்அப் குறுக்கெடுக்கும் எத்தனையோ விஷயங்கள் இவை எல்லாம் சேர்ந்து மனதை வந்து ஒரு ஒரு மைண்ட்லயே போயிட்டு அவற்றிலிருந்து விடைபடும் நம்ம வந்து இணையமும் இணையம் வந்து இந்த மில்லி மிக முக்கியமான கண்டுபிடிப்பு அவை செய்திருக்க வசதிகள் எல்லாம் மறுக்கவே முடியாது அவை இருக்கட்டும் ஆனா எதற்கு அதை பயன்படுத்த வேண்டும்ங்கிற விஷயத்துல இருக்கும் உணவு விஷயத்துல மிக முக்கியமாக நார்த்தன்மை உள்ள நம்ம நாட்டு காய்கறிகளை அதிகமாகும் நம்ம நாட்டு மரபு உணவுகளையும் தானியங்களையும் கொஞ்சம் குறைந்தளவு இருந்ததை விட சற்று குறைந்த அளவையும் எடுத்துக்கொள்றத மிக முக்கியமாக வைத்துக் கொள்ளணும் ரொம்ப வெரைட்டியா இந்த நாட்டில் இருக்கக்கூடிய குடிநீர்களை பயன்படுத்தக்கூடிய ஒரு பழக்கத்தையும் எடுத்துக்கொள்ளணும் உடற்பயிற்சியும் உள்ளத்திற்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய பூச்சி பயிற்சி தியான பயிற்சியை எடுத்துக்கொள்ளணும் எல்லாம் சேர்ந்து இருக்கும் போது நம் உடலும் நம்முடைய உணவும் சிறப்பாக இருக்கும் இவை இரண்டும் சேர்ந்து எப்பொழுதும் நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும் அதற்கான மெடக்கடலை அதற்கான கரிசனத்தை தொடர்ந்து நாம் இந்த களத்தில் இருந்து துவங்கும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்படுத்த வைக்கிறேன்